நீர் இருக்க கவலை எனக்கில்லையே.
இஸ்ரவேலின் ஜெயபலமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யெகோவா ராஃபா ஊழியத்தின் வாயிலாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே பேசுவதற்கென்று கர்த்தர் கொடுத்த பெரிதான கிருபைக்காக கர்த்தர் நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரத்திலும் கூட தெய்வ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம போவோம். ஆதியாகமம் 14வது அதிகாரம் 18, 19, 20 வரைக்கும் நம்ம வாசிப்போம். நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்குக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிராம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். இந்த நேரத்திலையும் கூட பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தருக்கென்று பல நாமங்கள் இருக்கிறது. கர்த்தருக்கென்று பல பயங்கரமான நாமங்கள் இருக்கிறது. ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய விசேஷமான ஒரு நாமத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன நாமம்னா உன்னதமானவர் எல்-எலியோன். உன்னதமானவர் எல்-எலியோன். அந்த எல்-எலியோன் அப்படிங்கிற நாமத்தை உடையவர் நம்முடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் செய்வார், அந்த நாமத்தை சொல்லுகிற நம்முடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் செய்வார், அந்த நாமமுடைய கர்த்தர் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறத தான் உங்கள் மத்தியில நான் பேச போகிறேன். நல்லா பாருங்க, மெல்கிசேதேக்குக்கு நல்லாவே தெரியுது, உன்னதமானவருடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு இருந்தா அவன் எல்லாவற்றிலும் மேல வந்தவனா வந்துருவான், எல்லாவற்றிலும் உயர்வானவனாய் வந்துருவான் அப்படின்னு மெல்கிசேதேக்குக்கு தெரியுது. அதனால அவர் ஒரு ஆசாரியன். அந்த பகுதியில அவர் ஒரு ஆசாரியரா இருக்கிறதுனால அவர் ஆபிரகாமை எப்படி ஆசீர்வதிக்கிறார்? உன்னதமானவருடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டாயிருப்பதாக அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த உன்னதமானவர் அப்படிங்கிற அந்த நாமத்தினுடைய அர்த்தம் என்ன? அந்த உன்னதமானவர் அப்படிங்கிற நாமம் என்னவெல்லாம் செய்கிறது? நீ பார்த்தீங்கன்னா முழு வேதாகமத்துல இந்த நாமம் விசேஷமான நாமம்.
யார் யாருக்கெல்லாம் பிரம்மாண்டமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறதோ, பிரம்மாண்டமான காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறாரோ, அங்கே எல்லாம் எல் எலியோனாய் கர்த்தர் வெளிப்பட்டிருக்கிறார். எல் எலியோன் என்கின்ற நாமத்தில் அநேகருக்கு கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை கிரகித்து கூட பார்க்க முடியாத பெரிய பெரிய நன்மைகளையும் அதிசயங்களையும் கர்த்தர் செய்திருக்கிறார். நம்முடைய விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு முதல் முதலாக அவரிடத்திலே வெளிப்பட்ட நாமம் இந்த எல் எலியோன் என்கின்ற நாமத்தில் தான் ஆபிரகாமுக்கு அவர் இருக்கிறார். ஏனென்றால் மெல்கிசேதேக்கு அந்த உன்னதமானவருடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறார். அது பாருங்களேன், பெரிய பெரிய நன்மைகள்லாம் அங்க நடந்திருக்கிறது. என்னுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் என்று உன்னதமான தேவன் நிரூபித்தும் காட்டியிருக்கிறார். இந்த உன்னதமான தேவன் நான் ஆசீர்வதிச்சா ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பேன், என்னுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழு வேதத்திலையும் அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் சொல்றேன் பாருங்களேன், இந்த 2025 இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில அவர் எல் எலியோனாய் வெளிப்பட போகிறார். அவர் எல் எலியோனாய் உங்கள் வாழ்க்கையில அவர் நிரூபித்து காட்ட, இந்த வருஷத்துல நிரூபித்து காட்ட போகிறார். தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள்ல அவர் எல் எலியோனாய் அவர் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற போகிறார். உங்களுக்கு தரிசனமாய் அவர் வெளிப்பட்டார்ல, அந்த தரிசனத்தை எல்லாம் தேவன் இந்த 2025 அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் கர்த்தர் எல் எலியோனாய் இருந்து அவர் நிறைவேற்றி கொடுக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். பாருங்களேன், ஆபிரகாமுக்கு எல்ஷடாய் என்கிற நாமத்திற்கு முன்பே எல் எலியோன் என்கின்ற நாமத்தில் முதலாவது வெளிப்பட்டார். மோசேக்கு யெகோவா கர்த்தர் என்கிற நாமத்திற்கு முன்பு ஜனங்கள் எல்லாம் தேவனை எல் எலியோன் என்ற நாமத்தில் தான் அறிந்து கொண்டார்கள். ஜனங்கள் மாத்திரமல்ல, இப்ப நான் உங்களுக்கு சொல்றதை நல்லா கவனமா கேளுங்க. ஜனங்கள் மாத்திரமல்ல, சாத்தானும் அவரை அட்ரஸ் பண்ற விதம், கர்த்தரை சாத்தான் அட்ரஸ் பண்ற விதம் இந்த எல் எலியோன் என்ற நாமத்தை தான் சொல்றான். உன்னதமானவர் அப்படிங்கிற நாமத்தை தான் சொல்றான். நல்லா பாத்தீங்கன்னா மார்க்கு 5:7 ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. மார்க்கு 5வது அதிகாரம் 7ஆம் வசனத்துல பாருங்க. இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான்.
இங்கே ஒரு கல்லறைக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான், வசித்துக் கொண்டு இருக்கிறான். இயேசு அந்த வழியா வருகிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது அவனுக்குள்ள அநேக பிசாசுகள், சாத்தான் இருக்கிறான். ஆனா அவன் அந்த சாத்தான் இயேசுவை பார்த்த உடனே வேற எந்த நாமத்தையும் சொல்லல பாருங்க, வேற எந்த நாமத்தையும் சொல்லல. அந்த இடத்துல கர்த்தர்னு சொல்லியிருக்கலாம்ல, அந்த இடத்துல வேற ஏதோ யெகோவா அப்படின்னு சொல்லியிருக்கலாம், வேற எத்தனையோ நாமங்கள் இருக்கு, அதை சொல்லியிருக்கலாம். ஆனா அவன் சொல்ற பாருங்களேன், இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே அப்படின்னு சொல்றான். அப்போ அவன் சாத்தான் இயேசுவை அட்ரஸ் பண்ற விதம், கர்த்தரை அட்ரஸ் பண்ற விதம், இந்த உன்னதமானவர் அப்படிங்கிற நாமத்துல தான் அவன் அட்ரஸ் பண்றான். அவருக்கு அவன் அட்ரஸ் கொடுக்கும் பொழுது அதைத்தான் கொடுக்கிறான். அப்படி உன்னதமானவர் அப்படின்னா என்ன? அவன் ஏன் அந்த நாமத்தை சொல்லணும்? ஏன் அந்த நாமத்தில் இருக்கிற மகத்துவம் என்ன? அந்த நாமத்தில் இருக்கிற அதிசயங்கள் என்ன? அந்த நாமம் என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு வசனத்துல பார்த்தீங்கன்னா ஏசாயா 14:14 பாருங்களேன், அங்கேயும் சொல்றான் பாருங்க, நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே, ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். அப்போ சாத்தான் அந்த நாமத்தை சொல்றது மாத்திரமல்ல, அந்த நாமத்தை எடுக்க பார்க்கிறான், தனக்கென்று எடுக்க பார்க்கிறான். அவன் சொல்றத பாருங்க, நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன். ஏன்னா உன்னதங்கள்ல தான் கர்த்தர் இருக்கிறாரு, அதை நான் எனக்கு சொந்தமாக்க போறேன், உன்னதங்கள்ல ஏற போறேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் அப்படிங்கிறான். உன்னதமானவருக்கு இவன் அவரோட ஒப்பாவேன் அப்படிங்கிறான், நான் அந்த ஸ்தானத்துக்கு வருவேன் அப்படிங்கிறான். அப்போ அதை எடுத்துக்கொள்ள முயற்சி செய்கிறான் சாத்தான். அந்த நாமத்தை எடுத்துக்கொள்ள முயற்சி செய்கிறான். அந்த நாமத்தை ஏன் எடுத்துக்கொள்ளணும்? அந்த நாமத்தை எடுத்துக்கொள்ளுகிறதுனால அவனுக்கு என்ன பலன்? அந்த நாமத்தை அவன் எடுத்துக்கொள்ள முயற்சி செய்கிறான். அந்த நாமத்திற்கான அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். எல் எலியோன் அப்படின்னா அந்த நாமத்துக்கான அர்த்தங்களை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். நீங்க டைரி பேனா வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பான முறைக்கு இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்க. எல் எலியோன் என்கின்ற பெயருக்கு அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிற்கும் மேலானவர். முதலாவது எல்லாவற்றிற்கும் மேலானவர், இயற்கைக்கும் மேலானவர். இரண்டாவது சர்வ சராசரங்களுக்கும் மேலானவர். முதலாவது எல்லாவற்றுக்கும் அவர்தான் மேலானவர். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இயற்கைக்கும் மேலானவர். மூணாவது பார்த்தீங்கன்னா சர்வ சராசரங்களுக்கும் மேலானவர். நான்காவது எல்லா மனிதருக்கும் மேலானவர்.
அடுத்து 5 பார்த்தீங்கன்னா எல்லா அதிகாரத்துக்கும் மேலானவர். ஆறாவது எல்லா அரசாங்கங்களுக்கும் அவர் மேலானவர். எல் எலியோன் உணர்த்துகிறது. மெல்கிசேதேக் ஆபிரகாமுக்கு அந்த நாமத்திற்குரிய ஆசீர்வாதத்தை தான் கொடுக்கிறார். அப்ப மெல்கிசேதேக் ஆபிரகாமை ஏன் அந்த நாமத்தை கொடுக்கிறார்? எல்லாவற்றுக்கும் மேலானவர், எல்லாவற்றிலும் உயர்ந்து இருக்கிறவர், அந்த உன்னதமானவர், இயற்கைக்கு அப்பாற்பட்டவர், இயற்கையை விட மேலானவர். அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் உன் சிரசின் மேலே வந்து தங்கும் அப்படின்னு சொல்லுகிறார். இந்த நாமத்துக்கு இன்னொரு வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிறவர். எல் எலியோன் அப்படின்னா அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிறவர். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொன்னா சொல்றேன் பாருங்க. நோவா நாட்கள்ல முழு உலகமும் அழிந்தது, முழு உலகமும் ஜலத்தினால் அழிந்தது. ஆனால் தேவன் மறு உருவாக்கம் பண்ணினார். அவர் உன்னதமானவராய் அங்கே நின்று, எல் எலியோனாய் நின்று அவர் பூமியை மறு உருவாக்கம் பண்ணினார். முழு உலகமும் ஜலத்தினால் அழிந்தது. ஆனால் உன்னதமானவர் எல் எலியோன் அங்கே வந்து நின்று முழு பூமியையும் மறு உருவாக்கம் பண்ணினார். மறு உருவாக்கம் பண்ணினார். அது மாத்திரமல்ல, ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பாருங்களேன். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆதியாகமம் 18:10, அப்பொழுது அவர் ஒரு உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டுக்கொண்டிருந்தார். முதல் வசனத்தில் எப்படி சொல்றாங்க? ரோமர் 4:18 உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். ஆபிரகாம் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு அவன் சரீரம் ஒத்துழைக்கல. சாராளுடைய சரீரம் அப்படிப்பட்டதா இல்ல. ஆனா அழிந்து போனவைகளை தேவன் மறு உருவாக்கம் பண்ணினார். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு சக்தி சாராளுக்கு இல்ல. ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தையை பெறுவதற்கான ஒரு சக்தி இல்ல. ஏன்னா எல்லாம் அழிந்து விட்டது, வயது முதிர்ச்சி அழிந்து விட்டது. ஆனால் கர்த்தர் மறு உருவாக்கம் பண்ணினார்.
மறு உருவாக்கம் பண்ணினார். இந்த காரியத்தை நீங்க ஏசாயா 51:1-2 பாத்தீங்கன்னா, நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள், நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள். உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று சொல்லுகிறார். அப்ப இங்க கர்த்தர் என்ன பண்ணி இருக்கிறாங்க? மறு உருவாக்கம் பண்ணி இருக்கிறார். வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலை, தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழி. இப்ப வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலை ஆபிரகாம், தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழி சாரா. இப்படி பட்டவைகள்ல இருந்து ஒரு குழந்தை வரும் என்பது கூடாத காரியம். ஆனால் கர்த்தர் மெல்கிசேதேக்கை கொண்டு சொன்னார் அல்லவா, உன்னதமானவருடைய ஆசீர்வாதம். ஆபிரகாம் எல்லாமே முடிஞ்சிட்டு நினைக்காத, சரீரத்துல இனிமே நான் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா நினைக்காத, சாராள் நீ இப்படிப்பட்டவைகளை நினைக்காத. ஏன்னா உங்க கிட்ட இருக்கிறது உன்னதமான தேவன் எல்-எலியோன், அழிந்தவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய பிளஸ்ஸிங், அவருடைய எல்லாமே உனக்குள்ள இருந்து ஒரு சந்ததி எழும்பி வரும் அப்படின்னு சொல்லுகிறார். இப்ப அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிறவர் அப்படின்னா அது எல்-எலியோன் அப்படிங்கிற நாமத்தை உடையவர். இன்னொன்னு உங்களுக்கு புதிய ஏற்பாட்டில் நான் உங்களுக்கு அதை ப்ரூஃப் பண்றேன் பாருங்களேன். யோவான் 9 அதிகாரம் 6-7 பாத்தீங்கன்னா, இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ் நீரினால் சேற்றுண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். இங்க ஒரு மனுஷனுக்கு பிறந்ததுல இருந்து கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கண்ணுங்கிற உறுப்பே இல்லையா. கண்ணு இருக்கு, ஆனா அதுக்குள்ள மொழியோ அந்த பார்வை திறன் கொண்ட அந்த கருவிழிகளோ இல்லை. இப்போ ஆண்டவர் என்ன செய்யறாங்க, இயேசு என்ன செய்யறாங்க, தரையில துப்பி உமிழ் நீரினால் சேற்றுண்டாக்கி அதை எடுத்து கண் வடிவுல அந்த மனிதனுடைய கண்கள்ல பூசுகிறார். அந்த மண்ணை பிசைஞ்ச ஒரு பூசி இருக்கிறது ஒரு கண்ணை போல தெரிகிறது. கண்ணை அப்படி கண் வடிவுல மண்ணை பிசைந்து பூசிவிட்டார். பூசிட்டு இயேசு சொல்றாங்க, நீ போய் சீலோவாம் குளத்துல போய் கழுவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனிதனும் கேட்டுக்கொண்டு சீலோவாம் குளத்துல போய் கழுவுறான். அந்த மண்ணு கண்ணா மாறிடுச்சு.
ஹல்லேலூயா. அவரு தரையில துப்பி உமிழ் நீரினால் சேற்றுண்டாக்கி கண் வடிவில பூசினார். ஆனா அந்த மனுஷன் சீலோவாம் குளத்துல போய் கழுவும் பொழுது அந்த மண்ணு கண்ணா மாறிடுச்சு. ஹல்லேலூயா. ஏன்னா பிதா மண்ணை கொண்டு ஒரு மனிதனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவ ஆத்துமாவாய் மாறினான். அதே போல இயேசு, நான் மண்ணால தானே உன்னை உருவாக்குன, நான் மண்ணை பிசைஞ்சு தானே உன்னை ஒரு மனிதனாய் உருவாக்கி என் ஜீவ சுவாசத்தை உன் நாசியில ஊதுன, நீ மனுஷனா வந்த. இப்ப அதே மாதிரி நான் மண்ணை எடுத்து உன்ட கண்ணு தானே இல்ல, உன் கண் உறுப்பு தானே இல்ல, இந்த உறுப்பை நான் ஒரு மண்ணை பிசைஞ்சு அதை கண் வடிவில பூச போறேன், அந்த மண்ணு உனக்கு கண்ணா மாறப்போகுது என்று சொல்லி இயேசு பூசினார். அந்த மணி உண்டாயிற்று. இதுதான் அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிறவர். அவர் எல்-எலியோன், உன்னதமானவர். அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிறவர். கண்ணே இல்ல உருவாக்க முடியும், கிட்னியே இல்ல உருவாக்க முடியும், அவயமே இல்ல உருவாக்க முடியும். ஏன்னா அவர் கர்த்தர், அவர் எல்-எலியோன், உன்னதமானவர். கர்த்தரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அந்த நாமம் அப்படிப்பட்ட நாமம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நேபுகாத் நேச்சார் அப்படின்னு ஒரு மனிதர் இருந்தார். பைபிள்ல நம்ம படிச்சிருப்போம். நேபுகாத் நேச்சார் அப்படிங்கிற ஒரு மனிதர் அவர் இருந்தார். நேபுகாத் நேச்சார்னா சொல்றேன் பாருங்களேன். நேபோக் அப்படின்னா ஒரு கடவுள். நேபோக் அப்படின்னா ஒரு கடவுள். கடவுளுடைய பெயரைத்தான் அந்த அவன் வணங்கின ஒரு கடவுளுடைய பெயரைத்தான் நேபுகாத் நேச்சார் அப்படின்னு அவர் வைத்திருந்தார். நேபோக் அப்படின்னா ஒரு கடவுள். அப்ப அவர் சொல்றாரு, என் சிங்காசனம் இருக்குல்ல, இந்த ராஜ சிங்காசனம் இருக்குல்ல, இந்த ராஜ சிங்காசனத்தையும் என் மணிமுடியையும் நேபோ கடவுள் தான் காக்கிறது என்று சொல்லி நேபுகாத் நேச்சார் சொல்லுகிறார். அது மாத்திரமில்ல, அவன் என்ன சொல்றான், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றான். அந்த நேபோ பேரை வச்சிருக்கிறதுனால நான் தான் கடவுள், நான் வல்லமையான கடவுள். இப்ப என்ன சொல்றான், நான் உன்னதமான கடவுள், நீங்க எல்லாம் என்னத்தான் வணங்கணும். ஏன்னா நேபோக் அப்படிங்கிற ஒரு கடவுள் தான் என்னுடைய ஸ்தானத்தை, என்னுடைய சிங்காசனம், என்னுடைய மணிமுடி எல்லாவற்றையும் அதுதான் காக்கிறது. இந்த நேபோக்கினுடைய பெயரைத்தான் நான் வச்சிருக்கிறேன், அதனால நான் தான் இப்ப கடவுள், நான் தான் உன்னதமானவன், என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று சொல்லி நேபுகாத் நேச்சார் சொல்லுகிறார். இப்ப அதே ஊர்ல தானியேல் அப்படின்னு ஒரு மனுஷன் இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, நேபுகாத் நேச்சார் கடவுள் அல்ல, நேபுகாத் நேச்சார் உன்னதமானவர் அல்ல, கர்த்தர் தான் உன்னதமானவர், அவர்தான் எல்-எலியோன் அப்படின்னு சொல்றார். அப்போ இவர் சிலையை உண்டு பண்ணி வணங்க வேண்டும் என்று சொல்லிட்டார். இப்ப தானியேல் போய் கர்த்தர் சமூகத்தில் அழுகிறார், ஆண்டவரே நீங்க தானப்பா எல்-எலியோன், நீங்க தானே உன்னதமான தேவன், இப்ப உங்களை விட்டுட்டு நேபுகாத்நேச்சார் நான் தான் உன்னதமானவன், நான் தான் உன்னதமானவர், நான் தான் வல்லமையானவன் அப்படின்னு சொல்லி உங்க அதிகாரத்தை உங்க நாமத்தை அவன் எடுத்துக்கொள்ள விரும்புகிறான். மொத்த ஜனத்தையும் அவனை வணங்க சொல்லுகிறான். ஆண்டவரே இப்ப உன்னதமானவர் யார்? நீங்க தானே உன்னதமான தேவன், நீங்க தானே யெகோவா கர்த்தர், நீங்க தானே எல்-எலியோன். இப்ப அந்த நாமத்தை அவன் எடுத்துக்கொள்ள விரும்புகிறான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தானியேல் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆண்டவர் சொல்றாங்க, நீ ஏன்டா புலம்பிக்கிட்டு இருக்கிற தானியேல், நீ ஏன் புலம்புகிற? நீ புலம்பாத, நீ வேதனைப்படாத, நான் தான் உன்னதமானவன் சொல்லிட்டாங்க நேபுகாத்நேச்சார். நான் தான் அந்த தேசத்துல கடவுள், என்னைத்தான் வணங்கணும்னு சொல்லிட்டான்ல, நீ கவலைப்படாத, அவனை மிருகத்தோட மிருகமா புல்ல மேய வைக்கிறான் பார், அவனை மிருகத்தோட மிருகமா புற்களை மேய வைக்கிறான் பார், இது நடக்கும் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி நேபுகாத்நேச்சார் ஒரு மிருகத்தை போல வயல் வெளியில போய் ஒரு ஆடு மாடை போல புல்லை மேய்ந்து கொண்டிருந்தான். தேவ பிள்ளைகளை அதான் சொல்றேன், எல்-எலியோன் அவர் உன்னதமான தேவன், அவருக்கு நிகரானது ஒருவரும் இல்லை, அவருக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. அவர் எல்-எலியோன், உன்னதமானவர், அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிற ஒரு தேவன். அப்படிப்பட்ட தேவனை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், வணங்கி கொண்டிருக்கிறோம். அந்த நாமத்தை குறித்த ஒரு பார்வை நமக்குள் இருக்க வேண்டும். இன்னைக்கு நான் சொல்றேன் பாருங்க, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில, உங்க படிப்புல, உங்க வேலையில, நீங்க வேலை செய்யற இடத்துல அதிகாரத்துல உட்கார்ந்துகிட்டு உங்களை அலக்கணிக்கிறாங்கல்ல, உங்களை உதாசீனமா பேசுறாங்கல்ல, உங்களை உதாசீனமா பாக்குறாங்கல்ல, இவனா ஒரு ஆளா, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பாக்குறாங்கல்ல. அப்போ ஆண்டவர் நேபுகாத்நேச்சாருடைய நிலையை அவருடைய வாழ்க்கையில தேவன் பிரதிகரணம் பண்ண செய்வார். நேபுகாத்நேச்சாருக்கு என்ன நிலை நடந்ததோ அதே நிலை அவருடைய வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா அவர் கர்த்தர். தேவனுடைய பிள்ளைகளை நிந்திக்கிற, தேவனுடைய பிள்ளைகளை அற்பமாய் பார்க்கிற, தேவனுடைய பிள்ளைகளை உதாசீனமாய் பார்க்கிற யாராக இருந்தாலும் கர்த்தர் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். தானியேல் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் தான். அவனை நேபுகாத்நேச்சார் பார்த்த விதம், வணங்கணும், நான் தான் கடவுள், என்னத்தான் வணங்கணும், நான் தான் உன்னதமானவர், நான் தான் எல்-எலியோன் அப்படிங்கிற நாமத்தை எடுத்துக்கொள்ள விரும்புகிறான். கர்த்தர் பார்த்தார், அவனை ஆடு மாடுகளோடு புல்லை மேயும்படி கர்த்தர் செய்தார். தேவ பிள்ளைகளே, இந்த நேரத்திலையும் கூட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எல் எலியோன் அப்படின்னா அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிறவர். எல் எலியோன் அப்படின்னா எல்லாவற்றிற்கும் அவர்தான் மேலானவர். எல் எலியோன் என்றால் இயற்கைக்கும் மேலானவர். எல் எலியோன் என்றால் சர்வ சராசரங்களுக்கும் மேலானவர். எல் எலியோன் என்றால் எல்லா மனிதருக்கும் மேலானவர். நீங்க ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், நீங்க எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாவற்றிற்கும் மேலானவர் நம்முடைய பக்கத்தில் இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலானவர் நம் அருகில் இருக்கிறார். அதனால நாம் அசைக்கப்படுவதில்லை, நாம் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார், நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அவர் எல் எலியோனாய் உன்னதமானவராய் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், செயலாற்றி கொண்டிருக்கிறார். இந்த செய்தி வேளையில என்னுடைய உடல் உறுப்புகள்ல ஏதோ ஒரு பலவீனையா, ஒரு பலவீனம், அது என்ன அந்த உறுப்பு அழுகிவிட்டது என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க அப்படி சொல்லுகிறீங்களா? அவர் மறு உருவாக்கம் பண்ணுகிறவர். இருதயத்துக்குள்ள அடைப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா மருத்துவமனையில? அவர் அந்த அடைப்புகளை எல்லாம் சீர் செய்கிறவர். ஏனென்றால் அவர் அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிறவர். உள்ளே இருக்கிற ஒரு சின்ன அடைப்பவரால் எடுக்க முடியாதா? அவர் வல்லமையான தேவன், அவர் கர்த்தர், அவர் மாறாதவர், அவர் எல் எலியோன், அவர் உன்னதமான தேவன். அப்படிப்பட்ட தேவனைத்தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். அந்த வார்த்தையின் பிரகாரமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. யெகோவா ராஃபா ஊழியத்தின் வாயிலாக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், உங்களை உயர்த்துகிறேன். செபித்து நாம் முடிப்போம். ஹல்லேலூயா. என் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அப்பா சோதரம் அப்பா அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு பகுதியில இருந்து அந்த செய்தியை கேட்கலாம் ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளைகளுக்கு நீங்க எல் எலியோனா இருந்து செயல்படுங்கப்பா. உறுப்பே இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம், உறுப்புல பாதிப்பு என்று சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லலாம். ஆனா என் தேவன் இல்லாதவைகளையே இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர், மறு உருவாக்கம் பண்ணுகிற தேவன். அப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்யுங்க, வேலையில ஒரு பெரிய அற்புதங்களை செய்யுங்க, சரீரத்துல ஒரு பெரிய அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. சுதந்திர தகப்பனே, பிள்ளைகளுடைய எல்லா விதத்திலும் நீங்க ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் மேலானவராய் இருந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் கிருபைகளையும் ஆண்டவரை தொடரச் செய்யுங்க ராஜா. அப்பா சுதந்திர தகப்பனே, நீங்க அப்படி செய்யப்படுற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பன்மடங்கு ஆசீர்வாதங்களை கொடுங்க, பன்மடங்கு உயர்வுகளை கொடுங்க. இயேசுவே உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. சுதந்திர தகப்பனே, 1000 மடங்கு இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்துங்க, உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் இனிதான நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. கர்த்தர் தாமே உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you. Amen, amen. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நேரத்திலும் கூட உங்கள் மத்தியில் ஒரு சின்ன விண்ணப்பத்தை நான் வைக்கிறேன். Sathiya Nager Thoothukudi பகுதியில் ஊழியத்தை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். யெகோவா ராஃபா அப்படிங்கிற அந்த ஊழியத்தை கர்த்தர் 2023 கர்த்தர் அந்த ஊழியத்தை கொடுத்து அந்த இடத்துல அநேக பிள்ளைங்க வருகிறாங்க. அந்த பிள்ளைகளை எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை அந்த பிள்ளைகளுக்கு அறிவித்து, சத்தியமான வார்த்தைகளை அந்த பிள்ளைகளுக்கு அறிவித்து, அந்த வார்த்தைகளெல்லாம் பெற்றுக்கொண்டு அநேக பிள்ளைகள் அந்த ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில நாங்கள் கூடி ஆராதிக்கிறோம். பாடல் ஆராதனை செய்தி என்று நாங்கள் ஆராதிக்கிறோம். அநேக பிள்ளைகள் சபைகளுக்கு கடந்து போயிருக்கிறாங்க. அநேக பிள்ளைகள் பெரிய பெரிய காரியங்களை, அற்புத அடையாளங்களை கண்டிருக்கிறாங்க. நாங்கள் ஆராதிக்கிற பகுதி மிகவும் மேலே ஓலை செட்டு, சைடு பூரம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தகரத்தால் தான் நாங்கள் அடைத்திருக்கிறோம். வருகிற அந்த எங்கள் பிரேயர்சலுக்கு வருகிற பிள்ளைங்க மிகவும் எளிய பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்களை ரொம்ப கஷ்டப்பட்ட பிள்ளைங்க. அதை சுற்றி வரைக்கும் நாங்கள் தகரம் தான் அடைச்சிருக்கிறோம். இந்த வருஷம் மழை காலத்துலலாம் நாங்கள் ப்ரேயர் நடத்த முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப சங்கடம். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த தேவ கூடாரம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்ச எண்ணம் எனக்குள்ளே இருக்குது. அதனால் அநேக பிள்ளைகளிடத்துல ஒரு சில நபர்களிடம் உதவி கேட்டிருக்க, அநேக பிள்ளைங்க உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் என்னுடைய ஜிபே நம்பர், என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் அதை கீழாக நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து எங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் நான் அனுப்பியிருக்கிறேன். நாங்கள் எப்படி ப்ரேயர் பண்ணுறோம், எந்த இடத்துல ப்ரேயர் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காண்பித்திருக்கிற அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, பாருங்கள். பார்த்து கர்த்தர் உங்கள் இருதயத்தில் ஏவுவாரானால் நீங்கள் அந்த ஊழியத்திற்கென்று நீங்கள் பணங்களை கொடுத்து அதை கட்டடமாய் கட்டுவதற்கு நீங்கள் உதவி செய்வீர்களானால் கர்த்தர் தாவீதுக்கு எப்படி ஒரு நிலையான வீட்டை கட்டினாரோ அதுபோல உங்களுக்கும் கர்த்தர் நிலையான வீட்டை கட்டி தருவார். ஏதோ அந்த கட்டட தேவைக்கு ஒரு சில பணங்களாக கொடுத்தாலும் சரி, அல்லது யாரோ ஒருவர் இந்த நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஏதோ ஒரு மனுஷங்கிட்ட ஆண்டவர் பேசி அதை கட்டி முடிக்க எவ்வளவு ஆகும் என்று கேட்டு ஒரே ஒரு நபர் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு கட்டி கொடுத்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியின் வாயிலாக நீங்கள் தேவனுடைய கூடார பணிக்காக காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவார், உங்கள் சந்ததியை கட்டுவார். உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் பிரகாரமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen. Amen.